ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான தேங்காய் பால் சேமியா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா சூடு வரட்டும். 2 பாக்கெட் சேமியாவுக்கு 2 கப் தண்ணி. கொதி வந்தோடனே சேமியா போட்டுடலாம். சேமியா போட்டு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம், தண்ணி நல்லா முங்கும்படி. இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சேமியாவை இந்த மாதிரி தட்டு போட்டு வடித்து வச்சுக்கலாம். தேங்காய் உடச்சி 2 பால் எடுத்து வச்சுருக்கேன். வடித்து வச்ச சேமியாவில் இந்த பாலை ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் வறுத்து போடுறதுக்கு கசகசா 2 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் 4, முந்திரி பருப்பு 10 கிராம். அடுப்பு ஆன் பண்ணி இந்த மாதிரி சின்ன கடாய் வச்சு 2 ஸ்பூன் கசகசா போட்டு லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்து விட்டாலே போதும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சோடனே ஏலக்காவையும் முந்திரியும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகினாலே போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே நம்ம சேமியாவில் ஊற்றிடலாம். இது கூடவே வறுத்து வச்ச கசகசாவையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே சுவைக்கு 2 ஸ்பூன் ஜீனி போட்டுக்கலாம். ஜீனி போட்டு நல்லா கலந்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீ ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சுவையான சூப்பரான தேங்காய் பால் சேமியா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.